Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சீஸ், கார்ன், வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு நல்லா மொறு மொறுன்னு தோசை நம்ம எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோங்க. இந்த கார்ன் சீஸ் தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். தோசை மாவு ரெடி பண்ணுறதுக்காக 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருந்தேன், 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாமே ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி நைட்டு புளிக்க வச்சுருந்தாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. இதில் நம்ம ஆப்பம், இட்லி எல்லாமே சுடலாங்க, எல்லாம் சூப்பராக வரும். இப்போ தோசை கல் வச்சுருக்கேன். கல் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு மேலே சேர்க்குறதுக்காக வெங்காயம், தக்காளி, கார்ன், கேரட் எல்லாம் நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மேலே சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். நான் ஒரு சீஸ் ஸ்லைஸ் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நான் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீஸ் சேர்த்துட்டு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஸ்பைஸ் பவுடர் ஏரிகனோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அந்த சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீஸ் corn dosa இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. நம்ம வெளியே போய் கடையில் எதுவும் வாங்காமல் நம்ம குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.